ம்
இல்ல, எங்க வீட்டுல இன்னைக்கு வாத்துக்கறி நான் செஞ்சு கொடுப்பேன், அண்ணன் சாப்பிடுவார் இன்னைக்கு.
ம் கண்டிப்பாக சாப்பிடுவோம். யாராருக்கு வாத்துக்கறி வருமோ இன்னும் ஒரு ஒன் ஹவரில் வந்தீங்கன்னா சாப்பிட்லாம்.
ஆமா, வந்துடலாம், சாப்பிடலாம்.
ஆ okay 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 super. Deepa ஸ்டைலில் இன்றைக்கி வாத்துக்கறி எல்லாரும் வந்து சாப்பிட முடியாட்டி பார்த்து ரசிங்க.
அரை சூப்பராக நிற்காங்க.
Hello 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 hello. என்ன தீபா, எப்படி இருக்கீங்க?
ஆ சொல்லுங்க. நல்லா இருக்கிறையா.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு வாத்துக்கறி எங்க வீட்டுல.
வாத்துக்கறி ஸ்பெஷலா? ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆமா
நம்ம சொன்ன மாதிரியே இன்னைக்கு வாத்து வந்து கிடைச்சிது.
ஆமாய்யா.
ஸோ இன்னைக்கு தீபா கையால் வாத்துக்கறி. வாத்துக்கறி என்னென்ன ஆனியன்?
ஆ வாத்துக்கறிக்கு இந்த தூள், இது மஞ்சள் பொடி போடணும், மீச்சு வாசனை.
ம் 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 மஞ்சள். அதுக்கு தேவையான ஐட்டம் மொத்தம் வாங்கிட்டீங்களா?
ஆ முடிஞ்சிடுங்க.
Okay okay okay.
ஒரே ஒரு எலுமிச்சைக்காய்.
எலுமிச்சை எலுமிச்சை எவ்வளோ போடுவீங்களா?
ஆ ஏன்னா புளிக்கு பதிலாக அது போடலையா.
ஓ
ஏன்னா வந்து போடலாம், கறி வந்து வாத்து மீச்சு வாசனை தானே, அதனால சும்மா ஒரு ஒரு பீஞ்சு போட்டால் அந்த புளி
ம் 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 புளிச்சு போட்டால் கொஞ்சம் அந்த கவுச்சி வாசனை போயிடும்ன்றக்காக.
போயிடும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
நாங்கள் எந்த குழம்புல கூட கவுச்சு குழம்புல மட்டும் தான் நாங்கள் வந்து புளி சேர்த்துவோம்.
ம் ம் அப்படியா?
எல்லாம் ஒன்றுத்துல கூட இல்லை.
ம் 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 ம்
நாங்கள் புளி சேர்க்காம ஒரு குழம்பு நாங்கள் சாப்பிட மாட்டோம். பாத்
நாங்களாம் வந்து கறி குழம்புக்கு புளி சேர்க்க மாட்டோம், மீன் குழம்பு தான் சேர்ப்போம். நீங்கள் ஆனால் கறி குழம்புக்கு புளி சேர்க்குறீங்க. ஆ ஆ சேர்த்துக்கிங்க.
நாங்கள் எல்லா குழம்புக்கு நாங்கள் சேர்த்துப்போம்.
ஆ
ஆமாம், ஆட்டுக்கறிக்கு எல்லா பேர் சொல்லுவாங்க, ஆட்டுக்கறிக்கு இது புளி சேர்க்க மாட்டோம்.
ம் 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 சேர்த்துக்கிங்க.
ஆனால் நாங்கள் சேர்த்துப்போம்.
ஆ
ஏன்னா அது ஆட்டுக்கறிக்கு தேவை, புளி தேவை.
ம் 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 புளி தேவை.
எந்த கறி கூட நாங்கள், ஆமாம், நாங்கள் புளி தேவை.
ஆ ஆ அடுப்பு வந்து மேலே வைக்கிறதுக்கு சொல்லியிருந்தோம். அந்த ஸ்லாப் கிடச்சிது, அந்த இது கிடச்சிதா?
ஆ சிலப்பு கறி.
எத்தாந்துருங்க, அதை ம மேலே வச்சிடலாம், கீழே இருக்கக்கூடாது.
ஆ
நிறைய பேர் சொல்லி எனக்கே தெரியும், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அடுப்பு வந்து கீழே வைக்கணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் பார்த்து சமைக்கிற வரைக்கும் இங்கேயே இருங்க. சா அமிச்சு சா சாதகம் தான் வச்சுட்டு எங்கேயும் வெளியே போயிடாதீங்க.
இல்லை இல்லையா, சோறு ஆக்குற வரைக்கும் குழம்பு ஆக்குற வரைக்கும் செஞ்சுட்டு இங்கே உக்காந்து செஞ்சு மூடி வச்சுட்டு அங்கே ஆஃப் பண்ணிட்டு போறது வெளியே.
ஆ ம் சரி. ம் ஆ ஓகே ஓகே. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த இது வச்சுட்டு கல்லு க வச்சு கட்டிடுங்க. மேலே ஹைட்டாக வைக்கணும்.
ஆ வெங்காயம் இருக்குது, எனக்கு அளவு வச்சிடுச்சு.
<laughs> வீட்டுக்காரர் தான் அழ வைக்கிறாருன்னா வெங்காயம் ஒரு பக்கம் அழ வைக்குதா?
வெங்காயமே மாமியார் தான்.
ஆ ஆ
யார் அளவு வைக்கிறாங்களோ இல்லையோ, வெங்காயம் அளவு வச்சிரு.
ம் ம்
என் கவுனால சவுந்துரு எனக்கு. அதான்.
வெங்காயம் கட் பண்ணவா?
ஆமா, வெங்காயம்
ம்
ஐயா இது இருபது ரூபா.
ஆ ஓகே ஓகே. நூறு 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 எம்எல்.
ஆ நூறு எண்ணெய்.
ஓகே.
ஆ நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம குண்டாதங்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்ட கொஞ்சம் கொழுப்பு ஏறும்.
<laughs> Gold winner.
ஆமாம், கொழுப்பு ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம் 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 ம்
நான் எண்ணெய் நான் எண்ணெய் யூஸ் நிறைய பண்ணுவேன், உப்பு சேர்த்துக்க மாட்டேன்.
ம் ம். அப்படியா? அப்போ உப்பும் சேர்த்துக்கூடாது, எண்ணெயும் கொஞ்சம் லிமிட்டாக சேர்த்துங்க, ரொம்ப சேர்த்துக்கூடாது.
எண்ணெய் அதிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது ஒன்று அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ உப்பு இருக்கக்கூடாதா?
கொஞ்சம் கொழுப்பு சத்து தான் கொஞ்சம் இருக்கும், பரவாயில்ல.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்
நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், குண்டா இல்லை, அது சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த உப்பு தான் நாங்கள் அதிகமாக சேர்க்க மாட்டோம்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து வெயிலில் ஓடுறோமா, அதனால தான் உப்பு அதிகமாக சேர்க்க மாட்டோம்.
ம் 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 ம். முதல் முறையாக தீபா வந்து நிறைய பேசி பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து சமைக்கிறாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்காங்க. வாத்துக்கறி வாத்துக்கறிக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
ஆ ஆ. கருவேப்பிலை அண்டு வெங்காயமா?
ஆமாம்,
இதான் வெங்காயம் நிறைய போடுறீங்க.
நல்லா இருக்கும் ஐயா, குழம்பு தக்கா இருக்கும்.
ம் ம்
வெங்காயம் போட்டால் பச்சை மிளகா தக்காளி வெங்காயம் நிறைய போட்டால் குழம்பு கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம். நல்லாயிருக்கும்.
ஆமாம், நான் குழம்பு செய்வேன், கொஞ்சம் காரமாக இருக்கும்.
ம் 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 ம்
ஏன்னா அது காரமாக இருந்ததா நம்ம நாக்குக்கு போகும்.
ம். அப்படியா?
ஆமாம்
காரம் நிறைய சாப்பிடுவீங்களோ?
ஆமாம். ஏ இந்த தக்காளி குழம்பு எவ்வளோ காரம் இருக்கு தெரியுமையா? நிறைய நிறைய பச்சை மிளகா போட்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ. பார்க்கும்போது தெரியுதே ஸ்பைசியாக இருக்கு. ஆ ஆ ஆ.
நிறைய அவ சாப்பிட மாட்டான், அவன் அப்ப மாதிரி ஊசி
பாப்பா சாப்பிடுமா காரம்? ம் ம். அவங்க அப்பாவும் காரம் சாப்பிடாதா? ஆ.
காரம்னா அவங்களுக்கு பிடிக்க பிடிக்காது. அவங்க கூட்டத்துக்கு என் மாமனாருக்கு சரி எல்லா பேருக்கு காரம்னா பிடிக்க பிடிக்கும்.
ம் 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 ம்
ஆனால் நான் கொஞ்சம் சாப்பிடுவேன்.
ம்
அப்புறம் வந்து என் வீட்டுக்காரோட அக்கா அண்ணி இருக்கிறாங்க பாரு, என் நாத்தனார ஓர வச்சுன்னு சொல்லுவாங்க, இது எனக்கு வரமாட்டாங்க.
ம் ம் ம். <laughs>
அவங்க சாப்பிடுவாங்க நல்லா காரம்.
ஆ பச்சை மிளகா அவ்வளோ போட்டிருக்கே. ஆ கம்மி தானா?
இது கம்மி தான். ஆமாம், உங்களுக்காக கம்மியாக போட்டிருக்குறோம் பச்சை மிளகா.
ஆ இதுவே கம்மியா? ஓஹோ. ஆ ஆ ஆ.
ஏன்னா நாங்கள் ஜாஸ்தி போட்டுருவோம்.
அப்படியே முழுசு முழுசாக லைட்டாக கட் பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா அப்போதான் நல்லா இருக்கும்.
ஆ.
இதே ரெண்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால இப்படி ரெண்டு ரெண்டா.
ஓஹோ. ம் ம். வாத்துக்கறி செஞ்சிருக்கீங்க செஞ்சிருக்கீங்களா? வாத்துக்கறி செஞ்சிருக்கீங்களா?
ஆ செஞ்சிரு,
ஆ
எல்லா கறி செய்வேன், எல்லா கறி செய்வேன்.
ஆ ஆ ஆ. ம்
ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு,
ம்.
ஆட்டுக்கறி செஞ்சா வந்து புளி போடாதம்மா அப்படின்னு.
புளி போடாதுன்னா. ஆ ஆ.
ஆனால் நாங்கள் போட்டுருவோம் போட்டுருவோம், புளி போடாமல் இருக்க மாட்டோம்.
ஆட்டுக்கறிக்கு புளி போடுவீங்க. ஆ ஆ ஆ.
எந்த குழம்பு கூட நாங்கள் புளி போடுவோம்.
ம் ம்.
நல்லா வதக்குட்டோம்மா ஐயா வெங்காயம்.
நல்லா சூப்பராக இருக்கே, ஹோட்டலில் இருக்கிற மாதிரி. அந்த இது என்னது அது? அது இப்போ கரண்டி. ஆ ஆ.
கரண்டியா?
<laughs> ஆ.
ம்.
எல்லாம்
ஏன்னா நாங்க தோசை கூட இதுல தான் எடுப்பேன் நான்.
தோசை எடுக்க முடியாதா அதில்?
ஆ, நான் தோசை ஆஃப் ஆயில் எல்லாம் இதுல தான் எடுப்பேன்.
ஓ தோசை. ம் ம் ம்.
ஏன்னா இது வந்து தோசைக்கல் மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கு.
எல்லாம் தோசைக்கல். ஆமாம் ஆமாம் இருக்குது. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆம்லேட் சுட்டல இல்லை வந்து என்னன்னா இந்த மீன் வறுக்கிறதுக்கு எல்லாம் எல்லாத்துக்கும் இது ஒன்று தான் யூஸ் பண்ணுவேன்.
ம் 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 எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறீங்க. ஒன்று தான், பரவாயில்லையே. இப்போ ஸ்கூலில் ரெண்டு நாள் போயிருக்காங்களா? ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
மூணு நாளாக போகிறேன் ஐயா ஸ்கூலுக்கு.
போயிட்டுருக்காங்க. ஓகே. எதுவும் அடம் பிடிக்கலையா?
ஆமாம்,
அம்மா ஸ்கூல்லேருந்து அம்மாட்ட பார்க்க போகிறேன் அந்த மாதிரி எதுவும் சொல்லியா?
அது மாதிரி யாரும் சொல்ல, அவங்க மிஸ்ஸே அவங்களுக்கு நல்லா சொல்கிறாங்க.
ஆ. ம் ம். பரவாயில்ல, நல்லா வராங்க.
வேற பசங்க இருந்தா அழுவாங்கம்மா.
ம் ம்
ஐயோ தப்பு பண்ணிட்டேன்,
ம். தக்காளி ஆட் பண்ணியாச்சா?
இஞ்சி போடல.
நல்லா வதங்கணும் அதுவும்.
இப்போ கொஞ்ச நேரத்துல வதங்கிடும் அது.
ம். உப்பு தேவையான அளவு உப்பா?
ஆமா, குழம்பு இறக்கணும் சரி, சாப்பிட்டாலும் சரி, கரெக்டாக இருக்கும்.
ம் ம்
நாங்கெல்லாம் கைப்பிடி தான்.
ம். ஸோ உப்பு வந்து கம்மியாக சாப்பிடுவீங்க நீங்கல்ல?
ஆமா, இவ்வளோதான்.
ம்
நாங்கள் இறக்கணும்னு சரி, சாப்பிட்டாலும் சரி, இவ்வளோதான்.
ம். இவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆட் பண்ண மாட்டீங்க, போட மாட்டீங்க.
போட மாட்டோம். யாருக்கு உப்பு தேவைப்படுதோ அவங்க போட்டு சாப்பிடும்.
அவங்க மட்டும் போட்டுக்குவாங்க.
ஏன்னா வந்து உப்பு கம்மியாகலாம், ஜாஸ்தி ஆகக்கூடாது.
ம் ம். ஜாஸ்தியாக கூடாது, கரெக்டு தான்.
கம்மியாகனா கூட போட்டுப்பாங்க, ஜாஸ்தி ஆனால் குழம்பு நல்லா இருக்காது.
ம்
கீழே தான் போடுற மாதிரி மாதிரி.
ம்
ஏன்னா நான் போட்ட உப்பு வந்து கட் ஆயிடும்.
ம் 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 ம்
எப்படி கட் ஆயிடும்னா, அது தக்காளி வெங்காயம் வதங்கும் போது அதெல்லாம் கரெக்டாயிடும்.
ம் ம். ஆனால் நல்லாயிருக்கு. சீட்டு போட்டால் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இது வந்து உள்ளே வந்து அவ்வளோ நல்லா அந்த ஹீட்டு தெரியல, கூலிங்காக தான் இருக்கும்.
ஆ, இந்த காத்துல கூட அது வந்து கூலிங்கா தான் இருக்கும்.
ஆமாம். என்ன ஒன்றும் பாதுகாப்பு இல்லை, அது ஒன்று தான் இல்லை.
ஆமாய்யா,
எலி உள்ளே வந்துடுது.
பொண்ணோட பேக்
கடிச்சிருச்சா? ஆ ஆ.
தர்ச்சனை சார் பேக் பல்ல தக்கல் ஹேண்ட் பேக் பல்ல தக்கல்.
எலி உள்ளே வந்து பேக் கடிச்சிச்சா? அடாடா. ஆ.
ம்.
காமி என்ன கடிச்சிச்சா? காமி ஏதோ ஸ்கூல் பேக் கடிச்சிச்சா எலி? ஆ, பிடிச்சிடலாமா அதை? ஆ, அதை பிடிச்சி இப்போ நான் வாத்து குழம்புல போட்டுடலாமா? ஆ
நீங்க சாப்பிட மாட்டீங்க, நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஆ. அடுத்த முறை வரட்டும், குழம்பு வச்சிடலாம்.
வேற ஒண்ணுமே எடுக்க மாட்டோங்க.
ம். அடுத்து அது என்னது?
இஞ்சி பூண்டு இஞ்சி
இஞ்சி பூண்டா? ஓ பாக்கெட்.
நாங்க நெசுங்களை தான் போடுவோம்யா. அங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்.
அங்க இல்லைன்னு சொன்னானே சரி இதே போடலாம்.
ரெடிமேடாக வாங்கி வந்துட்டீங்க.
ஆமா,
எவ்வளோ அது? பத்து ரூபாய், இருபது ரூபாயா?
பத்து ரூபாயா?
பத்து ரூபா.
ஆ, என் பொண்ணு பாரு, லூடன் சேவியாமான்னு கேக்கு.
ம். <laughs>
அஞ்சு ரூபாய். இது வந்து என் வீட்டுக்கார் பேர், இது என் தம்பி பேர், இது வந்து சூரியன்.
ம், ம், ம். ம்.
இந்த என் பொண்ணு சுவாசில போட்டது, எங்க போட்டது இங்க வந்து.
ம், ம். ம்.
இது வந்து ஆஹ் என் பாட்டியெல்லாம் இருந்தாங்க அப்போ போட்டது.
அப்பா! கை சுத்தியா?
ஆமா, எங்க இருந்து இங்க இருக்கும் போட்டு.
வளையம் மாரி. அ, அ, அ. அது என்ன தீபா உன் பேர் போட்டிருக்கியா என்ன?
ஆமா, எனக்கு வந்து ஆமா.
தீபா, பிரபு பிரபு உன் தம்பியா? அமரன். ம்.
இது வந்து என் வீட்டுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவர் பேர் குத்திக்கணும் சொன்னார் போங்க.
ம், ம், ம். ம்.
இது வந்து இங்க பூ டிசைன் போட்டுருக்குறேன்,
ம், ம், ம். பூ டிசைன்.
இங்கே டிசைன் தான், இங்க பட்டாம்பூச்சி.
அப்பா! ஆ.
இது என் பாட்டி.
ம், ம், ம். பாட்டி பேர். என் குடும்பத்து உறுப்பினர் எல்லா பேரும் போட்டுக்கிறீங்க போல இருக்குது.
ஆமா,
<laughs> ஆ.
ரொம்ப மஞ்சத்தூள் வேண்டாம் இல்லையா?
ஓகே. அது என்ன மஞ்சத்தூளா?
சும்மா. ஆமா, மஞ்சத்தூள் சும்மா லைட்டா மஞ்சத்தூள் கொஞ்சம்.
Okay, okay.
ஏன்னா நிறைய மஞ்சத்தூள் போட மாட்டோம், மஞ்சத்தூள் வாசனை அடிக்கும்.
ம், ம், ம். ம்.
அதான்
இப்ப என்ன சமை என்ன நீங்க சமைப்பீங்க? எது பிடிக்கும்? தீபாவுக்கு பிடிச்ச சமையல் என்ன?
எல்லாம் எது கொடுத்தாலும் தின்னுடுவையா.
ஆ இல்ல இதுக்கு தான் சாப்பிட்டுருவோம். நான் கூட அப்படிதான். <laughs> உங்களுக்குன்னு ஒரு தீபா எனக்கு இது பிடிக்கும். இது ஸ்பெஷல் இது இந்த சாப்பாடுனா நான் விரும்பி சாப்பிடுவேன் அப்படின்ற மாரி. ஆ.
எற எறா ரொம்ப பிடிக்கும்.
எறா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா,
சரி ஓகே. தீபாவுக்கு பிடிச்சது எறா. இங்க எறா எங்க கிடைக்குமா? இங்க கிடைக்காதுல்ல?
கிடைக்கும். ஆனா வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவாங்க சார்.
நான் சரி நான் வாங்கி தரேன் ஒரு நாள். எங்க திருப்பூர் மார்க்கெட்ல ஃப்ரெஷ்ஷா எறா வருது.
ஆ சூப்பர்.
அடுத்து வந்து எறா என்ன வைக்கலாம்? எறா என்ன வைக்கலாம்?
அவ்வளோதான். எனக்கு எற ரொம்ப பிடிக்கும். என் பொ என் எற குழம்பு போடுவோம்.
எறா எறா குழம்பு வைப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க? ம், ம்.
என் பொண்ணுக்கு வறுத்ததை பிடிக்கும்.
சரி. அடுத்து வந்து எறா ஃப்ரை அண்ட் எறா குழம்பு. தீபா கையால. <laughs> எல்லாம் பார்த்து சொல்ல போறாங்க. என்னைக்கு செய்றீங்க டேட்டு சொல்லிடுங்க வரோம் அப்படின்ட்டு. <laughs> அ. ஸோ தீபா இன்னைக்கு வந்து வாத்து குழம்பு, வாத்து வாங்கின்னு வந்துட்டாங்க. வாத்து கிடைக்கல. அங்கேயும் இங்கேயும் தேடி அவங்க அப்பா வந்து <laughs> செங்கல்பட்டு மாவட்டம் ஃபுல்லா சுத்தி ரெண்டு வாத்து வாங்கின்னு வந்தாரு.
ஆமா,
ஸோ வாத்து ஞாயிற்றுக்கிழமை ஈஸியாக கிடைக்குது இல்ல?
ஞாயிற்றுக்கிழமை வயசு.
ஆ காமிங்க வாத்து கறி. இதுதான் வாத்து கறி.
ஐயா, இது வந்து கோழிங்கள் கூட இப்படிதான் இருக்கும்.
ம். அப்படியா?
ஆமா ஆமா, கல்லீரல் கோழி மாதிரியே இருக்கும், கம்மியா இருக்கும்.
என்ன கல்லீரல்னா அது? ஆ. ம். வாத்துக்கறி பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கின்னு வந்து.
ஆமா, எங்க அப்பா வந்து இது உங்களுக்குன்னு சொல்லி வச்சிருக்கிறாரு.
ம். ஓ லெக் பீஸா?
ஆமா, உங்களுக்கு.
<laughs> நான் எங்க இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது.
அவர்
இன்னைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஏன்னா எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, ரெண்டு இது போட்டிருக்கிறோமா லெக் பீஸ் மாதிரி கொஞ்சம் கொடுத்துருப்பான் அந்த அண்ணன் அவனு சொன்னேன்.
ம். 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 <laughs>
சரிப்பா நான் கொடுத்துட்றேன்னு சொன்னேன்.
ஆ.
சார் இது வந்து
ஆ.
இது உரிச்சு நல்லா சுடு தண்ணியில வச்சு அதை வேக வச்சு அதை க்ளீன் பண்ணியிருந்தா செம்மையா இருந்திருக்கும் கறி, டேஸ்ட் தனியா இருந்திருக்கும்.
ம். ம். ம், ம், ம். தனியா இருந்திருக்கா? ஆமா, ஆமா, ஆமா.
ஆமா, தோல் உரிச்ச இல்லையா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியா தான் இருக்கும்.
இது வந்து தோல் உரிச்சது இல்ல? ம். ம், ம். ஏன் நமக்கு டைம் ஆகுன்றதுக்காக நம்ம தோல் உரிச்சிட்டோம்.
ஆமா,
வாத்து க காலையில கிடைச்சிருந்தா பரவாயில்ல, பொறுமையா பண்ணிருக்கலாம். வாத்து கிடைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு.
இப்போ வாத்து கறி ஆட் பண்ணியாச்சு. வா, பார்க்கும்போதே உங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடுவாரா வாத்து கறி? ம் ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி ஆள் அவன்.
இன்னைக்கு சமைக்கிறத பார்த்து ஓடி வந்தோம் உங்கள் வீட்டுக்காரர்.
அவனால வரமாட்டான்.
ம்
அவனுக்கு விருப்பம், அவனுக்கு விருப்பம் இருக்குது ஐயா வர்றதுக்கு. ஆனா அவங்க இருக்கிறாங்க பார்ப்போம், அவங்க அம்மா அந்த அக்கா அவங்கட்டனாலதான் வந்து அவர் அப்படி செய்யறாரு.
ம் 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 ம்
அது விருப்பம் இருக்குது குழந்தை, உங்களுக்கே தெரியும் இல்லையா?
ம் ம் ம்
ஏன்னா அவர் வந்து குழந்தைக்கு ஜாதி சர்டிஃபிகேட் கேட்கும்போது அப்ப ஸ்கூல்ல இருந்து என் குழந்தைக்காக நான் எது வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னவர்.
ம் செய்வேன். ம் ம். ஆனால் இவங்க கேட்க நேராக போகும்போது கொடுத்தாங்களா?
அந்த மாதிரி
ம்.
கொடுக்கல, கொடுத்துருப்பான் அவன், அப்படிதான் சொல்லியிருப்பான்.
கொடுக்கல. ம் ம் ம்
ஏன்னா என் பொண்டாட்டிக்கு நாங்க வந்து அவர் வந்து கேட்டாங்க நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம் ம்.
நாங்க வாங்கிக்குவோம் இருபத்தஞ்சு ரூபாய் நம்ம கேன்.
இப்போ என்ன என்ன தண்ணி ஆட் பண்ணிட்டீங்களா?
ஆ ஒரு
மசாலா என்ன போட்டீங்க? மசாலா
ஆ இது போடல.
இனிமேல் தான் போடணுமா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் போடணும்.
ம் ம்
ஏன்னா நம்ம வந்து காரமாக தூக்கலாக இருந்ததா ஒரு குழம்புக்கு மரியாதை, சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம் ம் ம். காரம் அதிகமாக சாப்பிடணும். இப்போ பச்சை மிளகா போட்டிருக்கீங்க, அவ்வளோதான் இல்லை?
ஏன்னா காரம் சாப்பிட்டா சளி இருந்தாலும் அறுத்து எடுத்துருவாங்க.
ம் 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 ம்
நம்ம காரம் சாப்பிடாம இருந்ததா சளி போய் நெஞ்சிலே குரு குருன்னு கட்டுது.
ம் ம். கறி ஆட் பண்ணியாச்சு.
ஒரு நிமிஷம் ஐயா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ. பாப்பா சாப்பிடுமா வாத்து கறி?
சாப்பிடுவா. ஆனால் அவ காரம் சாப்பிட மாட்டால, அதனால கொஞ்சம் கழுவி கொடுக்கும்.
ம். ஓ, கறியை வந்து கழுவி கழுவி கொடுத்தீங்களா?
ஆமாம், ஒரே ஒரு மிளகாத்தூள் மாதிரி.
மிளகாத்தூளா?
ஆமாம்
மிளகாத்தூள், கரம் மசாலா, பச்சை மிளகா, சிக்கன் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணுறீங்க.
ஆமாம், இதை சாப்பிட்டாலும் கொஞ்சம் அதான் சொன்னேன் ஐயா.
ம். சாப்பிட்டா கொஞ்சம் காரசாரமாக சாப்பிடணும்.
ஆமாம், காரமாக சா இருந்தால் கூட இன்னைக்கு வந்து சளி இருந்தா எல்லாம் எடுத்துடும்.
ம் ம்
இவ்வளோ போட்டிருக்கிறல்ல, எங்க அப்பா பாப்பாரு
ம் ம். ஆ.
ஓடிடுவாரு.
<laughs> ஆ ஆ ஆ.
சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டு போய் போயிடுவாரா?
ஆஹா,
ஆ.
இப்ப இருக்குது இல்லையா, இவ்வளவு பொருள் பார்த்துட்டேன்னு வச்சுக்கோ போதும், நான் சாப்பிட்டுட்டேன் வயிறு ரொம்பிச்சு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போயிடுவாரு.
ம் ம். ஏன் காரம் சாப்பிட மாட்டாரா? ஆ.
அவரு காரமே அவர் வர்றது ஒரு அப்பா மாதிரி இவ்வளவு மாதிரி.
ம் ம் ம். ம் ம்.
அவர்
காரம் சாப்பிடுறது நீங்கள் மட்டும் தான்
எங்க அம்மா நல்லா சாப்பிடும்.
காரம். ம் ம் ம்.
ஆமா, வெறும் மிளகாத்தூள் போட்டு கூட உப்பு போட்டு கூட சாப்பிட்டுடும்.
<laughs> ம் ம்.
அவன் எங்க அப்படி சாப்பிடுவோம், சாப்பிட்டு சாப்பிட்டு பைக்கிறது.
ம் ம் ம்.
ஆனா சொல்லுவாங்க வயிறு எரிஞ்சு வயிறு எரிஞ்சு செத்து போயிடுவோம் அப்படின்னு.
ம். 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 ம்.
சாவோடு
செத்தாலும் சாப்பிட்டு சாத்துருவோம் பிடிச்ச மாதிரி.
அவ்வளோ.
ஆ
ஆமா, பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு சத்தால ஒரு நிம்மதியா சாப்பிடணும். இது எங்க செஞ்சு தருவாயா?
மனோகரன் சார் கேஸ் வாங்கி கொடுத்தாரு.
ஆமா.
ஸோ அவருக்கு அவர் என்ன பிடிக்குன்றதை கேட்டு வச்சுங்க.
ஆ,
அவர் வந்த அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பரிமாறிடலாம் அவருக்கு.
உங்க சாப்பிடுவாங்களா ஐயா?
சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
ஆ சரி.
மனோகரன் சார், <laughs> நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ முன்னாடியே சொல்லிடுங்க. தீபா வந்து ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
ஆமா
அதே மாதிரி வேறு நந்தினி மேடம், நந்தினி மேடத்துக்கு என்ன வேணும்? மலேசியாவில் இருக்காங்களா அவங்க?
ஆமா, அவங்க வரமாட்டாங்க.
வரமாட்டாங்களா?
மலேசியா இல்லையா, இலங்கை.
ஆ, இலங்கை.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
இலங்கையா? இலங்கை இலங்கை ஆமாம். அப்போனா ஒரு பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடலாமா இலங்கைக்கு?
ஆ ஆ
<laughs> மேடம் நந்தினி மேடம் பார்த்துங்க, வாத்துக்கறி வந்து பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடுறோம்.
ஆமா
இந்த வத்த குழம்பு பார்சல் பண்ணி அனுப்புவாங்க வடிவேலு காமெடியில், <laughs> அந்த மாதிரி பார்சல் பண்ணி இலங்கைக்கு அனுப்பிச்சிடலாம். ம். வேறு யாருக்கு வேணும்னு சொல்லுங்கள், பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விட்றோம். <laughs> தீபா முத முத தீபா சமைக்கிற வீடியோ தீ இது வரைக்கும் நிறைய பேசி பார்த்துருப்பீங்க.
ஆமா.
ஸோ தீபா அன்னைக்கு வந்து சமையல் செஞ்சுருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிடாம கமெண்ட் பண்ண முடியாது. <laughs>
நீங்க மட்டும் சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.
நான் சாப்பிட்டு நானே கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறேன். ஆனால் காரத்தை பார்த்தா ரொம்ப பயமா இருக்குது.
ஆமா, அவ்வளவு இல்ல சார், அவ்வளவு காரம் இருக்காது.
இருக்காதா?
இப்போ குழம்பு பாருங்க, அவ்வளவு காரமா தெரியுதா?
ம்
இல்ல, அவ்வளவு காரம் இருக்காது. உங்களுக்கு வாசனை வருதா ஐயா?
ம் வருது வருது வாசனை வருது. ம் ம்.
வாசனை வருதா?
கறி குழம்பு வாசனை வருது, சிக்கன் குழம்பு வாசனை லேசாக கொஞ்சம் சிக்கனை விட கொஞ்சம் ஸ்மெல் மாறுது. இந்த வாத்துக்கறி ஸ்மெல் மாறுது.
அதே மாதிரி மிளகுத்தூள் போட்டுங்க.
மிளகுமா?
ஆமா,
சோபா.
அவங்க அது இறக்கும் போது போடுவாங்க, நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டுக்கலாம் கொஞ்சம்.
ம் ம் ம்
ஏன்னா கொஞ்சம் காரம் ஒட்டு இல்லையா கறியில.
ம் ம் ம்.
எப்பவே கண்ணு கட்டுதாங்க.
<laughs> நான் ஒரு பீஸா சாப்பிட போகிறேன். <laughs>
இவ்வளோ போட்டல காரமே இருக்காது.
இருக்காதா?
நீங்க என்ன ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ போட்டேன்னா காரமே தெரியாது.
ம் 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 அப்படியே என்ன கொஞ்சம் வேக வைக்கணுமா? மூடி வேக வைக்கணுமா?
ஆமா, மூடிட்டா
ஆ.
ஐயா போதுமா?
ஓ,
சுண்டிடுச்சு குழம்பு.
கறி வந்துட்டு இருக்குமா?
ம்,
ம்
தண்ணி ஊற்றி மூடிடலாமா ஐயா?
ம் ம் ஓகே. கொஞ்சம் வேக கொஞ்சம் வே வந்து கொஞ்சம் வேகட்டும்.
ஆ சரி.
இப்போ தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க.
நீங்க வாத்துக்காய் சாப்பிட்டதே கிடையாது ஐயா?
இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் தீபா செஞ்ச வாத்துக்கறி சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படியே மூடி வேக வச்சிருங்க. அடுத்து இடத்த வந்து ரெடி அஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துடலாம்.
நாங்க எந்த மாதிரி குழம்பு கூட சரி, எந்த மாதிரி கறி குழம்பு கூட சரி,
ம் ம்
அதிகமா நாங்க வேக வைக்க மாட்டோம்.
அப்படியா? ஆ ஆ கொஞ்சம் லைட்டாக வேக வச்சா அது அப்பதான் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அது
வீட்டுல எவ்வளோ இருக்குன்னா
நூறு கொடுங்க பார்க்கலாம். ஐம்பது கிராம்.
ஆ ஐம்பது கிராமா இது?
ஐம்பது கிராம். ஆமாம், ஐம்பது கிராம்.
ஆ ஐம்பது கிராம்ல பாருங்க இவ்வளோதான் இருக்குது.
ம் அவ்வளோதான் இருக்கா?
ஆமா ஆமா, இதுல
கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஆ ஆ ஆ ஆ இந்த இந்த குழம்புக்கா?
ஆமா தக்காளி குழம்பு
இது காலத்து சைது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதுவும் நிறைய காரமாக இருக்கும் போல இருக்கு.
என் பொண்ணுக்காக செஞ்சேன்.
அதுக்கும் போது ஐம்பது கிராம் பட்டி கொஞ்சம் தான் மீந்துருக்குதா?
ஆமா, இதுல இதுல இவ்வளவு மிஞ்சிருக்குன்னு சொல்லி
ஆ ஆ
இந்த இதெல்லாம் சேர்த்து இது இதெல்லாம் கூட சேர்த்துட்டேன்.
ம் ம் ம்
அதனால இது கம்மியா தான் இதுல போட்டேன், நான் கொஞ்சமா போட்டேன்.
ஓஹோ. ம் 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 ம்
ஏன்னா இது கூட கொஞ்சம் காரமா இருக்கும்.
ம்
கரம் மசாலா போட்டேன், இது சிக்கன் மசாலா தூள், மஞ்சத்தூள், இந்த மிளகுத்தூள் எல்லாம் காரமா இருக்குல்ல, அதனாலதான் நான் இதுல இருந்து இது கொஞ்சமா லைட்டா போட்டேன்.
ம் சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள். ம் எல்லாம் காரம் தான். ஏன்னா வாத்துக்கறி கொஞ்சம் காரம் அதிகமாக போடணும்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாய்யா
வாத்துக்கறி வந்து அந்த ஸ்மெல்லு, நீச்சல் ஸ்மெல் வருது இல்லையா, கொஞ்சம் வந்து காரம் ஆட் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாய்யா. ஏன்னா வாத்து கடைக்கு காரம் போட்டா நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், செம்மையா இருக்கும்.
ம் ம்
ஆனா இது இவ்வளவு போட்டேன் இல்லையா, எங்க அம்மா காரமே தெரியாது.
ம் இவ்வளோ போட்டுமா? ஆ. ஸோ லெமன் அடுத்து நெக்ஸ்ட்டு லெமன் வந்து புளிப்பு லேசாக அது டேஸ்ட் வரும்ல.
ஆமா,
என்னாச்சு லெக் பீஸு?
லக் ஆயிடுச்சு.
லெக் ஆயிடுச்சா?
ஆ
லெக் பீஸ் லெக் பீஸ் இல்லாட்டி அப்செட் ஆயிடுவோம்.
இது பார்
இருங்க இருங்க பார்க்கலாம். Leg piece.
ஐயா, எப்படி இருந்துச்சு? பெருசா இருந்துச்சுல உங்க லக்கு பீஸ்.
ஆமாம் ஆமாம். என்னாச்சு இப்போ?
இது பாருங்க எப்படி உருண்டுது.
ஆஹா.
எவ்வளவு பெருசு எவ்வளவு பெருசாகி போச்சு பாருங்க.
ஆ.
ஒண்ணுன்னு இருக்கு. எங்க அப்பா தான் சொல்லுவாரு, ரெண்டு லக்கு பீஸ் இருக்குது சாருக்கு கொடுத்துரு லக்கு பீஸ்.
ம் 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 அவருக்கு கொடுத்துருது
அது லக்கு பீஸ்.
Luck leg piece.
நான் சொன்னேன் லக்கி பீஸ் இல்லப்பா, லக் பீஸ்ன்னு சொல்ல, ஏதோ ஒரு பீஸ் சாருக்கு கொடுத்துரு.
வெந்துச்சு, ஆஃப் பண்ணிங்களா?
இல்ல ஆப்பல்ல சார், எரி
ஆ, இன்னும் வேகணுமா என்ன?
போதும் இல்லை சார். இவ்வளோ கெ இவ்வளோ தண்ணியாக ஊற்றணும், இவ்வளோ கட்டி ஆகி போச்சு.
ஆ. ம் ம் ம். ஆ போதும் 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 போதும்.
போதுமா?
அதான் வாத்துக்கறி ரெடி.
ஆ ரெடி.
இப்போ அடுத்து கொஞ்சம் ஆறட்டும், சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஆ கொஞ்சம் அதுக்கு ஆமாம் சார், வாசம் வருது.
நீ நிறைய வேக வைக்க மாட்டீங்களா?
மோப்பம் பிடிங்க.
வாசனை வாசனை அப்பயே வந்துச்சு அது.
ஆ
வாசனை அப்பயே வந்துருது.
அடே சொல்லுவார் சார் எங்க வீட்டுக்கார்.
ம் ம் ம். ஸோ வாத்துக்கறி ரெடி. எங்கே லெக் பீஸ் லெக் பீஸ் எங்கே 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 லெக் பீஸு?
ஆமா ஒரு நிமிஷம் ஐயா, தேடி தரேன்.
பொறுமையாக தேடுங்க. ஆ அதே தான்.
இது இல்லையா?
சின்ன பீஸாக வைங்க, லெக் பீஸ் கூட தேவையில்லை எனக்கு. ரொம்ப சின்ன பீஸு.
ஓ லக் பீஸ் அவர் ஆசைப்பான்.
எனக்கு லெக் பீஸ் கொடுக்கணுன்ட்டா குடும்பம் வெட்டி குடும்பம் சொன்னார் அவர் லெக் பீஸ் கொடுக்கணுன்ட்டு.
ஆமா
போதும் போதும் போதுமா போதுமா தீபா, நான் சாப்பிட்டு கிடையாது.
ஒரு நிமிஷம் ஐயா,
போதும் போதும் போதும்.
சும்மா.
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இப்போ சாப்பிட்டு பாரு, டேஸ்ட்டாக இருந்ததுன்னா அப்புறம் நெக்ஸ்ட் டைம் நிறைய சாப்பிடலாம்.
அப்படியா ஐயா?
ஆமாம் போதும் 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 விடுங்க போதும் விடுங்க.
உங்கள் இந்த இது இது இருக்குது
இல்லை ஒரு ரெண்டு போதும் ரெண்டு போதும்.
சும்மா.
ஆஹா ஆஹா தெரியுதா? ஸோ தீபா வீட்டில் வந்து இன்னைக்கு வா.
ஆ.